மழைக்கு கூட பள்ளிக்கூடம் ஒதுங்காத நம்ம tamil நடிகர்கள் ஆனா இப்போ பல நூறு கோடி சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது rajinikanth. சூப்பர் ஸ்டார் rajinikanth Karnataka மாநிலத்தை சேர்ந்தவர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வளர்ந்தது எல்லாமே பெங்களூர்ல தான். அங்கிருந்து இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அதுவும் நடிக்கிறதுக்காக ரயில் ஏறி வந்து இன்னைக்கு இந்த உலகத்துக்கே சூப்பர் ஸ்டாரா மாறி நிக்கிறாரு. எங்க போய் சூப்பர் ஸ்டார்னு கேட்டாலும் எல்லாருமே முதல் சொல்றது rajinikanth தான். அந்த அளவுக்கு இவர் சினிமா துறையில வளர்ந்துட்டாரு. ஆனா இவர் படிச்சது என்னவோ அந்த காலத்துல பியூசி, அதாவது பத்தாம் கிளாஸ் மட்டும்தான். அதுக்கப்புறமா தான் அவரோட ஃப்ரெண்டோட தூண்டுதல் காரணமா சென்னையில வந்து இங்க ஒரு பிலிம் இன்ஸ்டிடியூட்ல படிச்சு நிறைய ஆக்டிங் ஸ்கூல்ல எல்லாம் சேர்ந்து அதுக்கப்புறமா அவரோட நடிப்பு திறமையை வளர்த்துக்கிட்டு இன்னைக்கு இவ்வளவு பெரிய இடத்துல நிக்கிறாரு. காலேஜோட வாசலையே மிதிக்காத சூப்பர் ஸ்டார் இன்னைக்கு எத்தனை கோடி சொத்து சேர்த்து வச்சிருக்காரு பாத்தீங்களா? மனுஷன் படிச்சது கிட்டத்தட்ட வெறும் பத்தாம் கிளாஸ் தான். ஆனா கிட்டத்தட்ட ஆறு தலைமுறை இளைஞர்கள் rajinikanth தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது உலகநாயகன் kamal haasan. ஒரு மனுஷன் ஸ்கூலுக்கு பெருசா போனது கிடையாதுங்க, காலேஜ் பக்கமும் போனது கிடையாது. ஆனா இன்னைக்கு இந்த உலகத்துக்கே உலக நாயகனா இருக்காரு. நடிப்பு அப்படின்னா எல்லாருமே சிவாஜிக்கு அடுத்தது கையை நீட்டுறது இந்த மனுஷனை தான். kamal haasan இவரோட பள்ளி படிப்பை பத்தாம் கிளாஸோட ஸ்டாப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா காலேஜ் எங்கேயுமே போனது கிடையாது. அப்படியே ஹீரோவா tamil சினிமாக்குள்ள நடிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா நிறைய படங்கள் நடிச்சதுக்கு அப்புறமா தான் kamal haasanோட அப்பாவோட ஊக்கத்தின் பேர்ல ஃபைன் ஆர்ட்ஸ் படிப்பே இவர் படிச்சிருக்காரு. kamal haasan மத்தவங்க அளவுக்கு காலேஜ் போய் வேணா படிக்காம இருக்கலாம். ஆனா kamal haasan சினிமாவுல படிச்சதை வேற எவனும் படிச்சது கிடையாது. மனுஷன் இப்ப அவரோட செவன்டிஸ்ல இருக்காரு. இன்னும் புது புது டெக்னாலஜி கத்துக்கணும் அப்படின்னு அமெரிக்கா வரைக்கும் போய் படிச்சுட்டு வராரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நம்ம thalapathy vijay. நம்ம thalapathy vijay படிச்சிருக்காரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. எஸ், ஸ்கூல் காலேஜ் எல்லாம் போயிருக்காரு. ஆனா என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன். இவரோட அப்பா எஸ்எஸ்சி கரெக்டா இவரோட இயக்கத்துல தான் முதல் முதலா vijay சினிமாக்குள்ளேயே வராரு. vijay Chennai விரும்பாக்கத்துல உள்ள பள்ளியில வந்து ஸ்கூல் படிப்பு எல்லாத்தையுமே படிச்சு முடிச்சாரு. அதுக்கப்புறமா சென்னையோட நுங்கம்பாக்கத்துல இருக்கக்கூடிய லொயலா காலேஜ்ல விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறதுக்காக சேர்ந்தாரு. அவ்வளவுதான், சேர மட்டும் தான் செஞ்சாரு, வேற எதுவும் படிக்கல. ஒரு ஸ்டேஜ்ல கூட உங்களோட காலேஜ் எக்ஸ்பீரியன்ஸை பத்தி சொல்லுங்க அப்படின்னு vijay கிட்ட கேட்கும்போது கீழ இருந்து ஆடியன்ஸ் கூட கத்துவாங்க, காலேஜுக்கு போனா தானே அப்படின்னு. எஸ், அது உண்மைதாங்க. vijay காலேஜ்ல சேர மட்டும் தான் செஞ்சாரு. ஆனா அங்க போகவே இல்ல. காலேஜ்ல சேர்ந்த சில மாசங்களே vijay படிப்பை பாதியிலேயே விட்டுட்டு அப்படியே நடிப்புல ஆர்வம் செலுத்த தொடங்கிட்டாரு. அன்னைக்கு நடிக்க தொடங்கினவரு இன்னைக்கு தென்னிந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள்ல முதலிடத்துல vijay இருக்காரு. ஒரு மனுஷனை எவ்வளவு விமர்சிச்சாலும் சரி, எவ்வளவு தோல்விகளை சந்திச்சாலும் சரி, நம்ம விடாமுயற்சியா போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மள இந்த யூனிவர்ஸே சேர்ந்து ஜெயிக்க வைக்கும் அப்படின்றதுக்கு vijay ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ajith. ajith பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஹைதராபாத்ல தான். ajithக்கு கார் மேலையும் பைக் மேலையும் எக்கச்சக்க கிரேஸ் உண்டு, நமக்கு நல்லாவே தெரியும். இவர் பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருப்பாரு. அதனால மாடலிங் ட்ரை பண்ணிருக்காரு. அப்படியே நம்ம சினிமாக்குள்ள வந்த கதை எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனா ajith படிச்சது என்னவோ வெறும் பத்தாம் கிளாஸ் மட்டும்தான். அதுக்கப்புறமா பைக் மெக்கானிக்கா சில வருஷங்கள் வேலை பார்த்திருக்காரு. பைக் மெக்கானிக்கா இருந்தவர் கிட்ட இன்னைக்கு பைலட் லைசன்ஸ் வரைக்கும் இருக்கு. ஒரு மனுஷன் சினிமாக்குள்ள இருக்கா அப்படின்னா அவனை எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா எத்தனை படம் நடிச்சிருக்கான், எத்தனை படம் ஹிட், எத்தனை படம் பிளாப், எத்தனை பேர் கூட கிளாஷ் போட்டிருக்கான், எதுல ஜெயிச்சிருக்கா அப்படின்னு தான் பேசுவாங்க. நான் நடிகன் மட்டும் இல்ல, அதை தள்ளி எனக்கு நிறைய கனவுகள் இருக்கு, அதையும் நான் ஃபாலோ பண்ண போறேன் அப்படின்னு ajith நிறைய பேருக்கு முன்னுதாரணமா இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரசாந்த். நடிகர் பிரசாந்தோட அப்பா யாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும், டைரக்டர் தியாகராஜன். பிரசாந்த் சீக்கிரமாவே சினிமாக்குள்ள வந்துட்டாரு. ஆனா பிரசாந்துக்கு டாக்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை தான் சின்ன வயசுல இருந்தே இருந்திருக்கு.
ஆனா அப்பாவோட தூண்டுதல் காரணமா அப்படியே நடிகர் ஆயாச்சு. கரெக்டா ஸ்கூல் எப்ப முடிச்சாரோ, அதாவது டுவெல்த் முடிச்ச கையோட பிரசாந்த சினிமாக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டாரு தியாகராஜன். அந்த டைம்ல பிரசாந்துக்கு எக்கச்சக்க கேர்ள் ஃபேன் பேஸ் எல்லாமே தெரியும்ல. பயங்கரமா டான்ஸ் ஆடுவாரு, சூப்பரா நடிப்பாரு, அது மட்டும் இல்ல ரொம்ப அழகா இருப்பாரு. இதனாலேயே பொண்ணுங்க மொத்தமா அவர்கிட்ட விழுந்துட்டாங்க. இருந்தாலும் பிரசாந்துக்கு படிக்கணும் அப்படின்ற ஆசை கடைசி வரைக்கும் விடவே இல்லையா. அதனால நடிகராவே இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சில வருஷம் கேப் எடுத்து லண்டனுக்கு போய் அங்க கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் கத்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகர் பிரபு. என்னதான் சிவாஜியோட மகனாவே இருந்தாலும் பிரபு ஆரம்பத்துல எல்லாம் சினிமாக்குள்ள வரல. அவர் காலேஜ் படிக்கிற அளவுக்கு போயிட்டாரு. காலேஜ் படிக்கிற அந்த டைம்ல தான் சரி சினிமாக்குள்ள போவோம், அதான் வாய்ப்பு வருதே அப்படின்னு இந்த பக்கம் வந்திருக்காரு. அன்னையோட காலேஜ் படிப்பை விட்டுட்டு வந்தவர் தான் அதுக்கப்புறமா படிக்க போகவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்கள் பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.